இந்த அரிசியை அடிக்கடி சாப்பிடுங்க, கண்ணாடி போட வேண்டிய அவசியமே வராது. எந்த அரிசின்னு கேக்குறீங்களா? நெல் அரிசிக்கு பதிலா தினை அரிசியை சாப்பிடுறது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்ட்டு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. தினை அரிசியில ஏராளமான நன்மைகள் நிறைந்திருக்குங்க. அரிசியை காட்டிலும் பல மடங்கு சத்துக்கள் தினை அரிசியில இருக்கு. தினை அரிசியில அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்திருக்குது. இதை டெய்லி சாப்பிட்டு வரும்போது உடம்புல ஏற்படும் செல் அழிவினை தடுத்து உங்களை எப்பவுமே ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வச்சிருக்கு. தினை அரிசியில புரதம், கால்சியம், நார்ச்சத்து, இரும்பு சத்து, தயாமின், அமினோ அமிலங்கள் அதிகப்படியா இருக்கு. இது கண் ஆரோக்கியத்திற்கும் முடி வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவியா இருக்கு. எக்ஸசைஸ் பண்றவங்க, ரொம்ப கடினமான வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் மிக சிறந்த உணவுங்க இந்த தினை அரிசி. இதுல தசைகளுக்கும் எலும்புகளுக்கும் அவசியமான புரதம் மற்றும் கால்சியம் நிறைய இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம திணைகள் குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இது ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுதான். நீரிழிவு அபாயத்தை குறைக்குது. இது எடை இழப்பு மற்றும் செரிமானத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கு. இதுல நிறைய நார்ச்சத்து இருக்கிறதால செரிமானத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கு. மலச்சிக்கலை முற்றிலுமா தடுக்குது. இவை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து செல்களை பாதுகாக்க ஆக்சிஜனேற்றிகளாகவும் செயல்படுது. நீரிழிவு நோயை கண்டிப்பா தடுக்குதுன்னு சொல்றாங்க. குடல்ல வீக்கத்தை நிவர்த்தி ஆக்குது. உங்களுக்கு முதுமையை தடுப்பதை ஊக்குவித்தல் மற்றும் ஆரோக்கியமான செல்களை ஊக்குவித்தல் உள்ளிட்ட பல நன்மைகளை தினை அரிசி கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு தினை அரிசியில இவ்வளோ நன்மைகள் இருக்கா அப்படின்ட்டே தெரியாம இருக்கும். எங்க பதிவு மூலமா நீங்க கண்டிப்பா தெரிஞ்சிருப்பீங்க. இதுவரைக்கும் திணையின் அருமை பெருமை தெரியாதவர்கள் இனிமே தினை அரிசியை தொடர்ந்து பயன்படுத்திட்டு உங்களுடைய உடல் வளத்தை சீராக்கி கொள்ளுங்கள்.